Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். நிச்சயமாக வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் பாட்டியுடைய நிகழ்வு தான். ஏற்கனவே ஔவையார் பாட்டியுடைய நிகழ்வை ஒரு தடவை போட்டிருக்கோம். ஔவையார் பாட்டியின் தெய்வ நிலை அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வை போட்டிருந்தோம். அதில் ஔவையார் பாட்டியுடைய குரல் ஒலித்து ஔவையார் பாட்டி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சீற்றம் வரும், அதாவது வந்து ஒரு பகுதியில் இயற்கை சீற்றம் வரும், அதனால் பல இறப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ நம்ம ரசிகர் மத்தியிலும் நம்ம சப்ஸ்கிரைபர் மத்தியிலும் நிறைய வைரலாக போச்சு. வைரலாக போன அந்த ஒரு நொடியில் நிறைய பேர் கேட்ட கேள்வி, அது எந்த பகுதி எந்த பகுதி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ போட்டு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ போட்டு கொஞ்ச நாள்லேயே வயநாட்டில் பல பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டது, பல ஒரு இயற்கை சீற்றம் ஏற்பட்டது. அந்த ஒரு அதிசயமும் அந்த ஒரு நிகழ்வும் நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு வேதனைக்குள்ளாக்குச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த பாட்டி சொன்ன அந்த விஷயம் நமக்கு அதிர்ச்சியாகவும் பேரதிர்ச்சியாகவும் இருந்தாலும் ஆச்சரியமாகவும் இருந்தாலும் அது நடந்தது எப்படி அப்படிங்கிறத ஔவையார் பாட்டிக்கிட்ட மறுபடியும் பேசுவோமா? நீங்கள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த வீடியோ போட்ட டேட்டையும் வயநாட்டில் வந்த டேட்டையும் கன்ஃபார்மாக போய் பாருங்கள். நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம் ஔவையார் பாட்டி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நீங்கள் சொல்லி சில நாட்கள்லேயே அந்த இயற்கை சீற்றம் வயநாட்டில் வந்தது எப்படி? நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த வயநாட்டில் அந்த இயற்கை சீற்றம் வந்தது எப்படி பாட்டி? மக்களே, இந்த ஒரு நிகழ்வுக்காகவே மறக்காம.